பௌர்ணமி பூஜையிலே வைரக்கிரீடம் அணிந்து இந்த பௌர்ணமி பூஜை இங்கே நடைபெற வேண்டும் என்று எங்கள் எல்லோருக்கும் நீண்ட நாள் அவா ஒவ்வொரு அற்புதங்களையும் அவர் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார். இந்த முறை அலங்கார திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்று இன்றைய தினம் கிருஷ்ண ஜெயந்தி, நாகராஜர் பூஜை, மடை அனைத்தும் பொங்கல் எல்லாம் நடைபெற்று மிக சிறப்பாக நடந்திருக்கின்ற இந்த வேளையிலே சொர்ணாகர்ஷண வைரவ பெருமான் தனக்கு தேவையானவற்றை ஆகர்ஷணம் பண்ணிக் கொள்ளுவார். தேவையானவற்றை எல்லாம் அடியார்களிடமிருந்து வேண்டிக் கொள்ளுவார். அதை பைரவி எல்லோருக்கும் கொடுத்து கொண்டிருப்பார். அந்த வகையிலே இன்றைய தினம் அவருக்கு ஒரு வைர மோதிரம், பெருமதி கூடின வைர மோதிரம் ஒன்று இங்கே ஆலயத்துக்கு காணிக்கையாக வந்திருக்கின்றது. அவருக்கு இன்றைக்கு முதல் முதலாக வைர மோதிரம் சாத்தி வைர கிரீடம் அணிந்து அவர் அடுத்த பௌர்ணமியிலே காட்சி தர இருக்கின்றார். அந்த வகையிலே இந்த அன்பளிப்பை செய்யக்கூடிய முகுந்தவ செல்வியை இங்கே வசந்த மண்டபத்துக்கு வருமாறு கேட்டுக்கொண்டு ஓம்
ॐ नभो नभो भवति जायमानो नान्त्येदृशतामेत्यग्नेः भागं देवेभ्यो विददात्यागन्यत्र चन्द्रमास्तिरसि दीर्घमायुः शतमानं भवति शतायः पुरुषस्तदेन्द्रिय आयुष्येवेन्द्रिये प्रतितिष्ठति।
ஓம் காங்கேஜ பாத்திரம் டமருகம் திரிசூலம் வரம் கரேகி சமதந்தம் திவ்யாயுதம் சப்த சொர்ணவர்த்தனம் சொர்ணாகர்ஷண வைரவம் ஆத்ரயா. ஓம் சொர்ணப்பிரதாய நமஹ. ஓம் சொர்ணவர்த்தி நமஹ. ஓம் சொர்ணாகர்ஷண பைரவாய நமஹ. ஓம் நிதிசித்திப்பிரதாய நமஹ. ஓம் சுவர்ணாசித்திதாய நமஹ. ஓம் ரசசித்திதாய நமஹ. ஓம் சித்திதாய நமஹ. ஓம் தனபைரவா போற்றி. ஓம் தத்துவதேவா போற்றி. ஓம் குபேரா போற்றி. ஓம் குணக்குன்றே போற்றி. ஓம் நற்றாத தனமே போற்றி. ஓம் வறுமையின் மருந்தே போற்றி. ஓம் வனத்துறை வாழ்வே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவா போற்றி போற்றி. கனகவர்த்தினி பைரவி அம்பிகா தேவி சமேத ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய நமஹ. ஓம் ராஜாதி ராஜாய பிரசீதசாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மகே சமே காமான் காம காமாஜமக்யம் காமே த்ரோவி ஸ்ரவணோ ததாது குபேராஜ வை ஸ்ரவணாய மகாராஜாய நமஹ. இன்றைய தினம் கிருஷ்ண ஜெயந்தி உபயம் செய்து கொண்ட அருணகிரிநாதன் அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தார்களுக்கும் நாகராஜர் மடை உபயம்.